அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் ஞானசரியையின் 8வது பாடலை பார்த்தோம். இன்று நாம் 9வது பாடலை பார்க்க இருக்கிறோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். கலித்து உலகில் அளவுகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர். ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. பாருங்கள், இதுதான் பாடல். பாடலை படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கலித்து உலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வருதருணம். அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இது வந்து அவர் திருக்காப்பிட்டு கொள்றதுக்கு, அதாவது அந்த அறையில் போய் திருக்காப்பிட்டு, அதாவது சித்தி வளாகம், மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம், அந்த அவர் சித்தி பெறதுக்கு அந்த அறையில் திருக்காப்பிட்டு கொள்றதுக்கு முன்னாடி இந்த பேருபதேசம் இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது கடைசியாக வந்து அவர் வந்து இந்த இதை சொல்கிறார். இந்த 28 பாடல்களை படிங்க, இதில் உள்ளது மாதிரி நீங்கள் வந்து உள்ளேருந்து ஒரு தீபத்தை வெளியே வச்சு இந்த தீபத்தின் முன்னிலையில் கடவுள் விளங்குவதாக, கடவுளின் அருள், அதாவது தீபத்தின் முன்னிலையில்னா அந்த பிரகாசம், அதை வந்து கடவுள் அப்படின்னு அதை வந்து அந்த பிரகாசமே கடவுள் அப்படின்னு சொல்லி பாவனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. அப்போ அவர் நான் சொல்லியிருக்கிற இந்த 28 பாடல்களை மரணமில்லா பெருவாழ்வை பற்றி தான் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இதை படித்து இதை வந்து நடைமுறைப்படுத்தினீங்கனாலே நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கலாம். நீங்கள் எல்லா பாடல்களையும் படிக்க உங்களுக்கு நேரம் இருக்காது, அவருக்கே தெரிஞ்சிருச்சு.
5000 6000 பாடல்கள்லாம் இவங்க படிக்க மாட்டாங்கன்றதுனால இந்த 28 பாடல்களையாவது அட்லீஸ்ட் நீங்கள் படித்து இதில் உள்ள கருத்துக்களை பின்பற்றி மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கங்க அப்படின்னு தான் அதை சொல்லியிருக்கிறார். இதில் நம்ம 8 பாடலை பார்த்துட்டோம். இது 9வது பாடலில் இப்போ என்ன சொல்கிறாரு? கலித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருள் ஜோதி கடவுள் வருதருணம். அப்போ என்ன சொல்கிறாரு அந்த சமயத்தில்? என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் வரும் கூட தரணும், இந்த தருணம் தான். ஏன்னா அவர் சொல்கிறாரு, கடவுள் வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் நான் இப்போ உள்ளே போய் திருக்காப்பிட்டு கொண்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து அவசரப்பட்டு கதவெல்லாம் திறந்து பார்க்காதீங்க. அப்படியே நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னாலும் கடவுள் வந்து என்னை வந்து காட்டி கொடுக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? கடவுள் வந்து இவர் ஆட்கொள்கிறதுக்காக, ஜோதியில் கலக்கிறதுக்காக அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் அதான் சொல்கிறாரு, களிப்படைய அருள் ஜோதி கடவுள் வரு தருணம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணி அந்த ரொம்ப நேரம்லாம் நீ நினைக்காதீங்க, அதாவது ரொம்ப காலமாகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. வரு தருணம், அதாவது அருட்ஜோதி கடவுள் வரு தருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ எண்ணாதீர். ரொம்ப நேரம் ரொம்ப காலங்கள் ஆகும்னு சொல்லி தயவு செய்து நினைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். போன பாட்டிலே பார்த்தோம், திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய அப்படின்னு சொன்னார். இதுலேயும் செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர்னு சொல்கிறார். ஓகே, திரும்ப முதல் வரிக்கு போகிறேன். கலித்து உலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய. அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து நம்ம மரணமில்லா பெருவாழ்வு மட்டும்தான் கொடுப்பாருன்னு இல்லை, இந்த உலக வாழ்க்கையிலையும் நாம் களிப்போடு வாழ்வதற்கு அனைத்து விதமான சகாயங்களையும் செய்யக்கூடியவன்றதான் நம்ம இதில் எடுத்துக்கிறணும். பாருங்கள், கலித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் ஒரு தருணம். அப்போ இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ்வதற்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வரக்கூடிய தருணம் ரொம்ப தொலைவில் இல்லை, சமீபத்திலேயே இருக்குது அப்படின்னு தான் இந்த சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அந்த கடவுள் வந்து என்ன செய்யக்கூடியவர்? நரைதிரை மூப்பு, அதாவது முதுமை அடைந்தவர்களையும் இளமை அடைய செய்யக்கூடியவர், செத்தவர்களை எழுப்பக்கூடியவர்கள். இதற்கு செத்தவரை எழுப்புன்றதுக்கு வந்து நம்ம இறந்து போனவங்களை எழுப்புறாங்கன்ற ஒரு டைரக்ட் மீனிங் அப்படியே இருக்குது. அது இல்லாமல் இந்த சுத்த சன்மார்க்கம் இல்லாமல் மற்ற மார்க்கங்களில் போய் இருந்தவங்களையும் இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு கொண்டு வரக்கூடியவர் அப்படின்னும் நம்ம வந்து மீனிங் வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து டைரக்ட் மீனிங் அப்படி இருக்குது. ஆனால் உள்ளார்ந்த அர்த்தம் வந்து செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம்னா, இந்த மரணமில்லா பெருவாழ்வு, அதாவது சுத்த சன்மார்க்கத்துக்கு வராமல் இருந்தாங்கன்னா அவங்க மரணித்து விடுவார்கள், அவங்களும் செத்தவர்கள் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க சுத்த சன்மார்க்கத்திற்கு வர வைக்கிற அந்த செயல் அதையும் செய்யக்கூடியவர் அப்படின்றத நம்ம வந்து அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். திரும்பவும் எல்லா பாடல்களையும் சொல்கிற மாதிரி தான். பொய் புகழேன், புனைந்துரையேன், சத்தியம் சொல்கின்றேன் அப்படின்லாம் ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்லிகிட்டே வந்திருந்தார். இப்போ வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன். நம்ம பறையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சத்தம் போது தண்டாரா போட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பறை, அந்த மாதிரி கருவிகள், இசைக்கருவிகள் இருக்குல்ல, அது மாதிரி வாய்ப்பறை, வாயே வந்து பறையாக்கி, அதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறேன் நான். ஒளித்துலாம் உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று நான் சொல்லலை. அதே மாதிரி ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். இது என்னென்னா, நான் என்ன உள்ளே உணர்ந்தேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடவுள் எனக்கு என்ன உணர்த்துறாரோ அதைத்தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து நான் வந்து எந்த ஒரு இட்டுக்கட்டியோ இல்லைன்னா ஒரு பொய்யோ ஒரு தவறான தகவலையோ நான் உங்களுக்கு சொல்லலை, உண்மையையும் சத்தியத்தையும் தான் சொல்கிறேன் அப்படின்றத அதை ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் இத்தனை வேர்ட்ஸ் போடுறாரு. அழித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. அதாவது எங்கே இருக்கார் பாருங்க, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே. அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திரும்பவும் சொல்றாரு பாருங்க, சிற்றம்பலத்தில் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். நம்ம ஏற்கனவே பல இது வீடியோக்கள்லையும் பல வீடியோக்களை சொல்லிட்டு வரோம் தொடர்ந்து. சிற்றம்பலத்தில் வந்து புருவ மத்தியிலேயே மனசை நிறுத்தணும், உள்ளே வந்து உள்முகமான பயணம் இருக்கணும், உள்ளேயே வந்து அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்தை சொன்னாலும் சரி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி, நம்ம வந்து அங்கேயே எப்பயுமே இருந்து எல்லா விதமான வேலைகளையும் செய்யணும்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சொல்லிகிட்டே வர்றோம். அவருடைய பாடல்களை படித்து படித்து அதான் அவர் சொல்லிகிட்டே வர்றாரு. இங்கேயும் வந்து சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே. அப்போ அந்த சிற்றம்பலத்தில் வந்து அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவுக்குள்ளே ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறார். அந்த ஜோதி ஒரு அனுபவம் தான் இது வந்து. அப்போ அந்த அனுபவத்தை பெறணும்னு நம்ம எங்கே என்ன பண்ணணும், சிற்றம்பலத்திலேயே நம்ம மனசை இருத்தி அங்கேயே பயணித்து அவர் சொன்ன படிநிலைகளான ஜீவகாருண்யம், தயவு நிலை, அவர் சொன்ன ஒழுக்க முறைகள், அவர் சொன்ன நித்திய கர்ம விதிகள், இதையெல்லாம் நம்ம பின்பற்றி பயணித்து வரும்போது அவர் சொன்ன இந்த மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், சத்தியம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன நடக்கும், செத்தவர்களை எல்லாம் எழுப்பலாம், நரைதிரை மூப்பு இல்லாமல் நம்ம செஞ்சுக்கலாம். மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம் அப்படின்றதான் இங்கே உள்ளதை நம்ம எடுத்துக்கணும். இதுலேயும் கடைசியில் என்ன சொல்கிறார், ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஒவ்வொரு இதுலேயும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை சொல்லிகிட்டே வருவார். அதாவது அன்புடையீர்னு சொன்னார், நேசமுடையீரே. பாரு, இங்கே வந்து நேசமுடையீரே சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வர்றாரு. முதல்ல இருந்து நம்ம பார்த்துட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வேர்டு வந்து அருமையாக வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டே வர்றாரு. அந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை வந்து அவர் விடாமல் கடைபிடிச்சிட்டே வர்றார். இன்னொன்று வந்து அன்புடையீர்னு சொல்லுவார். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த செய்யுள்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னோம்னா, நம்ம வந்து கடவுள் வந்து சிற்றம்பலத்தில் வந்து இருக்கிறாரு, அருட்பெரும் ஜோதி. அந்த ஜோதியை வந்து நம்ம வந்து பார்க்கணும். அந்த ஜோதியை பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா நம்ம வாழ்க்கையே வந்து மாற்றம், அதாவது வாழ்க்கைனா நம்ம உடல் மாற்றம் எல்லாமே வந்து மாற்றங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான உடல் மாற்றம், மனத்தில் உள்ள மாற்றம், நம்மளுடைய இதே வந்து எல்லாமே மாறிடும். நம்மளுடைய அந்த பெர்செப்ஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த தியானமயமானால் பொசிப்பு மாறும் அப்படின்றாரு. அதாவது பெர்செப்ஷன், நம்மளுடைய அந்த ஒரு விஷயத்தை நம்ம அணுகுகிற அந்த தன்மையே வந்து மாற்றம் உண்டாயிரும். அதே மாதிரி நம்மளுடைய உணவு, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்ற சாப்பாட்லேயே வந்து நீங்கள் வந்து சுவையெல்லாம் உணர ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய கொஞ்சம் சாப்பிட்டாலுமே மிகுந்த சுவையாக இருக்கும். ஜீரணம்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக நடக்கும். உடலில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உணர முடியும். இந்த இதில் பயணிக்கும் போது அதெல்லாம் அனுபவம் ஆகும்போது தான் நம்மளுக்கு அது என்னன்னு தெரிய வரும். ஆக இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு விதமான உணர்வுகள் உடல் வகையிலையும் சரி, உணர்வு ரீதியாகவும் பலவிதமான மாற்றங்களை நாம் வந்து எதிர்கொள்வோம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம 10வது பாடலை வந்து பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.